வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 1 நாள் 7 செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 21 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
நாடே கொண்டாடும் மதிப்புமிக்க மாமனிதர் வாழ்ந்த தெரு நாம் காணும் இந்த தெரு. உலகமே போற்றி பாராட்டும்படி வாழ்ந்த இந்திய மக்களின் நம்பிக்கையை தட்டி எழுப்பி வலிமை படைத்த வளமான இந்தியா உருவாக அடித்தளமிட்ட மாமனிதர் APJ Abdul Kalam அவர்கள் வாழ்ந்த தெரு. இத்தெருவில் ஹவுஸ் ஆஃப் கலாம் என்ற பெயரில் அவரது எளிய வீட்டிற்கு மேல் நினைவிடத்தை அவரது குடும்பத்தினர் பராமரித்து வருகின்றனர். அரிய அந்த நினைவிடத்தை காண நாள்தோறும் இந்தியா முழுவதிலுமிருந்தும் ஏன் உலகின் பல நாடுகளிலிருந்தும் கூட நூற்றுக்கணக்கான மக்கள் இதுபோன்று கூட்டம் கூட்டமாக வந்து பார்வையிட்டு வருகிறார்கள். அவர் வாழ்ந்த இந்த எளிய வீட்டின் தரைதளத்தில் அவரது குடும்ப வாரிசினர் வாழ்ந்து வருகின்றனர். இன்றும் ஆயிரக்கணக்கானோர் இந்த ஹவுஸ் ஆஃப் கலாம் நினைவிடத்தை பார்வையிட ராமேஸ்வரம் பள்ளி வாசல் தெருவில் மக்கள் மனதில் ஒருவித சிலிர்ப்புடன் நுழைவது அன்றாட அனுபவம். அப்படிப்பட்ட வரலாற்று இடம்பெற்ற இந்த தெருவும் கூட மதிப்பு மிக்கதாக ஆக வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புவர். அரசு முக்கிய கவனம் செலுத்துமா? இரண்டாம் ஆண்டு மருத்துவ தேர்வில் கலாம் ஜோதி மாணவி வீணாஸ்ரீ கோல்டு மெடல் தகுதி பெற்று முதலிடம். நீட் தேர்வில் சிறப்பு இடம் பிடித்து தகுதியின் அடிப்படையில் VIT, அண்ணா யூனிவர்சிட்டி போன்ற கல்லூரியில் வாய்ப்பு இருந்தும் கூட அதனை தவிர்த்து தான் பிறந்த சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியை தேர்வு செய்து தற்போது இரண்டாம் ஆண்டு MBBS பூர்த்தி செய்து வரும் நிலையில் அத்தேர்வில் கலாம் ஜோதி மாணவி வீணாஸ்ரீ 110 நபர்களில் கோல்டு மெடல் தகுதி பெற்று முதலிடம் பிடித்துள்ளதாக கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளதைக் கண்டு நல்லூர் வட்டத்தின் இளைஞர் கள பொறுப்பாளர் கீர்த்திகா, மருத்துவத்துறை மாநில பொறுப்பாளர் டாக்டர் பவித்ரா ஆகியோர் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டனர். மிக எளிய குடும்பத்தை சேர்ந்த செல்வி வீணாஸ்ரீ அவர்களின் தீர்க்கமான கனவு தாம் இராணுவத்தில் மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்பதே. கண்தானம் நற்சமூகத்தின் கலாச்சாரமாகி வருகிறது. தருமபுரி மாவட்டம் BN Gururao அவர்களின் கண்கள் தானம். தருமபுரி மாவட்டத்தில் சேவையின் அடையாளமாக திகழ்ந்தவர் பாரத மாதா மக்கள் சிந்தனைக்குழு மற்றும் கம்பன் கழகத்தின் கௌரவ தலைவர் BN Gururao அவர்கள் அக்டோபர் 21 2025 இன்று காலை 5:30 மணியளவில் இயற்கை எய்தினார். BN Gururao அவர்களுக்கு பாலச்சந்திரன், துவாரகநாத், பிரபு, சீனுவாசன் ஆகிய 3 மகன்கள், வேணி ரகோத்தமன் என்ற மகளும் உள்ளனர். தந்தையின் விருப்பப்படி கண்களை தானம் செய்த குடும்பத்தினருக்கு கண்களை பெற்றுக்கொண்ட இந்தியன் பில்லர் அமைப்பின் தலைவர் வினோத் நரசிம்மன் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார் என்று நல்லூர் வட்டத்தின் தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடாச்சலம் தெரிவித்தார்.
கண்ணொளி தருவோம் அறக்கட்டளை பெற்ற 48வது கண்தானம். செல்வராஜ் மனைவி ராதா பேபி, வயது 85, இன்று காலை 5 மணி அளவில் இயற்கை எய்தினார். இவருடைய கண்கள் ஈரோடு அரசன் கண் வங்கியின் மூலம் தானமாக பெறப்பட்டது. கண்தானம் வழங்கிய அவர்களின் குடும்பத்தாருக்கு கண்ணொளி தருவோம் அறக்கட்டளை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
உண்டு உறைவிடம் மட்டுமல்ல, மாணவர்களை அறிவார்ந்தவர்களாகவும் உருவாக்கி வரும் அறிவின் அருவி. தேனி மாவட்டம் கோடங்கிப்பட்டி மனிதநேய காப்பகத்தில் தொடர்ந்து அறிவின் அருவி நடத்தப்பட்டு வருகிறது. அக்டோபர் 21 2025 செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அறிவின் அருவி நிகழ்வை மாணிக்க மாணவர்கள் முத்துலட்சுமி, யோகா தனலட்சுமி, லட்சிய ஆசிரியர்கள் மீனாம்பிகை, ஜோதி பரமேஸ்வரி, ஹேமலதா ஆகியோர் வழிநடத்தினர். தலைப்பு: லட்சிய சமுதாயத்தில் மாணவர்களின் பங்கு. இதன் மூலம் மாணவர்கள் ஒரு நிகழ்வினை திட்டமிடவும் நடத்தவும் பயிலவும் முடிகிறது. தன்னம்பிக்கை அதிகரித்து வருகிறது. சமூக பொறுப்பை உணர்கிறார்கள் என்று காப்பக நிர்வாகி திரு பால்பாண்டி தெரிவித்தார். இந்நிகழ்வில் அரசு இயல்கல பொறுப்பாளர் திரு ஈஸ்வரன் கலந்து கொண்டார் என்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். மருத்துவ படிப்பில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு வழிகாட்டும் மையமாக தமது துறை செயல்படும் டாக்டர் பவித்ரா. கலாம் ஆண்டு 6 புத்தாண்டில் நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பில் 86வது துறையான மருத்துவத்துறைக்கு புதிதாக பொறுப்பேற்றுள்ள காஞ்சிபுரம் டாக்டர் பவித்ரா தமிழகம் நெடுகிலும் மருத்துவ படிப்பில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு சிறப்பாக வழிகாட்டும் மையமாக தமது துறை விளங்க தாம் விரும்புவதாக தெரிவித்தார் டாக்டர் பவித்ரா. அதற்கான அனுபவம் பெறும் பொருட்டு சென்னை பனிமலர் மருத்துவக் கல்லூரியில் புதிதாக சேர்ந்த மாணவர் சஞ்சயை அவரது இல்லத்தில் சந்தித்து கடந்த காலத்தில் அவரது படிப்பு, நீட் தேர்ச்சி பற்றி விரிவாக பேசி அத்துறையில் இன்றைய நிலை பற்றி பல தகவல்கள் பெற்றதாக டாக்டர் பவித்ரா மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தீபாவளிக்கு சேவகன் ஏற்றுக்கொண்ட நெஞ்சத்தை நெகிழ செய்த பொறுப்பு. தீபாவளியை முன்னிட்டு மக்கள் புத்தாடை, இனிப்பு, பட்டாசு, தொலைக்காட்சி நிகழ்வுகள் என்று தங்கள் குடும்ப உறவுகளை சுற்றி வலம் வரும்பொழுது சேலம் சேவகன் அறக்கட்டளை நண்பர்கள் தீபாவளியை கொண்டாட அவர்கள் ஏற்றுக்கொண்ட பொறுப்பு, மனநலம் பாதிக்கப்பட்டு ஆதரவற்று சாலையில் சுற்றித் திரியும் நண்பர்களை கண்டறிந்து அவர்களுக்கு புத்தி திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து இனிப்பு வழங்கிய அச்செயல் சேவையல்ல, பொறுப்பு. பாராட்டுக்கள் சேவகன் குழு.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.